ஸோ பிக் பாஸ் லைவ்ல ரவீந்தர் அப்படியே உசுப்பேத்தி கொளுத்தி போட்டு விட்டுருக்காரு. அந்த கொளுத்தி போட்டதெல்லாம் எப்படி போய் வெடிக்க போகுது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். குறிப்பா உசுப்பேத்தி விட்டுருக்காரு ஜாக்லின், விஷாலு, சௌந்தர்யா அப்படின்ற பல பேர்கிட்ட பல விஷயங்களை கொளுத்தி போட்டிருக்காரு. அதுல குறிப்பா தீபக்கை முடிச்சு உள்ளான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு போல. அது எந்த அளவுக்கு போய் முடியுது, என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துருவோம். அப்புறம் ஏன் ப்ரோமோ போட மாட்டீங்க, ஏன் இன்னைக்கு ப்ரோமோலாம் போடலன்னு பல கேள்விகள் வருது. அதுக்கும் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக்கே போடாம வீடியோ பாக்குறீங்க மக்களே. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா ப்ரோமோ ஏன் போடலை அப்படின்றது பாத்தீங்கன்னா, ப்ரோமோ செக்மெண்ட் அந்த அளவுக்கு பெருசா இல்லை, அதனாலதான் பெருசா போடுறது இல்லை. ஏன் அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் அண்ட் தேர்ட் ப்ரோமோல நடந்த நிகழ்வுகள் நான் 3 வீடியோ போட்டிருக்கேன். அது நடந்த மொத்த நிகழ்வுல சேர்த்து 3 வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நான் அதை ப்ரோமோவை போட்டு அதன் மூலியமா எடுக்கணுன்ற அவசியமும் இல்லை, அது சிம்பிளி வேஸ்ட்ன்றதால ப்ரோமோ அவாய்ட் பண்ணிட்டேன். அதில் சிம்பிளா என்ன சொல்ல வராங்க, ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான். ஜாக்லினுக்கு ஒரு எமோஷனல் சப்போர்ட் இல்லாம இருக்க முடியாது. வீக்கெண்ட்ல கை தட்டுவாங்க, அந்த கைத்தட்டலுக்கு ஏற்ற மாதிரி ஜாக்லின் போய் உட்காந்துருவாங்க. இதுதான் வாரம் வாரம் ஜாக்லின் பண்ணிட்டு இருக்காங்க, இதுதான் அவங்களுடைய கேம் பிளே அப்படின்ற மாதிரி ஜாக்லின். சௌந்தர்யாக்கு என்ன சொல்ல போறாங்க, சௌந்தர்யாக்கு வெளியே பயங்கரமான மனிப்புலேஷன் சப்போர்ட் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா எதுவுமே பண்ணாம இங்க வந்திருக்காங்க சௌந்தர்யா, வெறும் ரியாக்ஷனை காட்டி இங்க வந்திருக்காங்க சௌந்தர்யான்னும் போது சௌந்தர்யா வந்து எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுவாங்க. அதை வந்து 3 வீடியோ அழுததே 3 வீடியோ 3 கண்டென்ட்டா இருக்குங்க. 2 வீடியோ போட்டிருக்குங்க, அதை போய் தெளிவு பார்த்துங்க. ஓகே, இப்போ லைவ்ல என்ன நடந்துச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அடுத்து மன்மதன் சாங்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரயன் ஆடினாரு. ஓகே, நல்லா இருந்துச்சு. ரயன் வந்து அவரும் நடுவில் ஸ்டெப்பு திணறிட்டார். என்ன அவருக்கு ஆரம்பிச்சதுலாம் ஃப்ளோலாம் சூப்பராக போச்சு. அந்த ஃப்ளோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன நடந்துச்சுன்னா, அவருக்கு சாங் பெருசா போகுது, ஐயா விட்டுருங்க ஐயா போதும் ஐயா சாங்கு பெருசா போகுதியா அப்படின்ற மாதிரி ஒரு பாகம் சாங் நின்னா மாதிரி நின்ட்டார். அதுக்கப்புறம் சாங் கண்டினியூ ஆனதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் மறந்து போய் கன்ஃபியூஸ் ஆகி குழப்பமாகி நடுவில் விஷாலு இவங்களை சுனிதாலாம் ஸ்டெப்பு சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் டான்ஸ் போச்சு. பட் பரவாயில்ல, அந்த அளவுக்கு ஒஸ்டாலாம் இல்லை. ஆரம்பம் நல்லா ஆயிட்டு அந்த சாங் இன்டரப்ட் ஆனது தான் கொஞ்சம் பிரச்சனையாகி போச்சு. மற்றபடி ரெண்டு பேர் கூட இப்போ ரயன் தான் தான் வச்சுக்கலாம். இந்த பக்கம் வந்து தர்ஷா, இந்த பக்கம் ரியா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நல்ல மூமெண்ட்லாம் சூப்பரா இருந்துச்சு, சூப்பர். அடுத்து இவர் ஃபேட்மேன் அப்படியே உட்காந்து வாட்ச் பண்ணிட்டு கூப்பிடுறாரு ஜாக்லினை வந்து கூப்பிடுறாரு. ஜாக்லின் சரி சொல்லு சொல்லு, என்ன இங்க இந்த டைட்டில் யார் ஜெயிப்பா சொல்லு அப்படின்னும் போது யார் வேணாலும் ஜெயிக்கலாம், யார் வேணாலும் இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே. யார் வேணாலும் ஜெயிக்கலாம், யார் வேணாலும் இது பண்ணலாம்னு இல்லை, நீ ஜெயிப்ப, நீ ஜெயிக்கணும் அப்படின்றத சொல்லணும். முதல்ல நான் தான் சொல்லு, அதுக்கப்புறம் நீ யார் வேணாலும் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் நீ தான் சொல்ல ஆரம்பிக்கணும் ஜாக்லின். அதெல்லாம் நீ பேசாம இருக்கக்கூடாது, பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஓகே, இன்னொரு பக்கம் சரி இங்க என்ன பண்றீங்க நீங்க, இந்த கேம் விளையாடாம என்ன பண்றீங்க, இப்ப கேம் விளையாட்டுருக்கேன் என்ன பண்றீங்க ஜாக்லின் கேட்கிறாரு. ஆனா கேம் தான் விளையாட்டுருக்கேன், இதெல்லாம் பண்றேன், என்ன கேம் பண்ணிருக்க சொல்லு அப்படின் போது, இந்த வாரம் நான் வந்து கேரக்டர் ரோல் பண்றேன், இன்னொரு பக்கம் நீங்க எல்லாரும் என்ன உடைக்கணும்னு ட்ரை பண்றீங்க, நொறுக்கணும்னு ட்ரை பண்றீங்க, நான் நொறுங்காம ஸ்ட்ராங்கா இருக்கேன், அதுதான் கேமா அப்படின்ற மாதிரி கேட்டபோது, ஆமா அதான் கேம் அப்படின்னும் போது, எக்ஸ்போஸ் பண்ணணும். இப்போ நீ இருக்கிற உங்களோட காம்படிட்டரை நீ எக்ஸ்போஸ் பண்ணி கேம் எடுத்துட்டு போகணும் ஜாக்லின், எக்ஸ்போஸ் பண்ணி நீ இருக்கியா அப்ப அப்படின்னும் போது நான் பண்றேனே, அது முன்னாடி பண்ணியிருக்கேன், இப்போ பண்றியா அப்படின்னு கேட்கும்போது நான் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. விஷாலுமே அங்க இருக்கார். விஷாலு அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து ஜாயின் பண்றேன். சரி நீங்க எதை வேணாலும் பண்ணுங்க, நாங்க நினைச்சா என்ன வேணாலும் எக்ஸ்போஸ் பண்ணலாம் ஜாக்லின்ற மாதிரி பேசுவார். பண்ணுங்க, நீங்க வெளியே இருந்து பார்த்துட்டு வந்து ஒரு கான்பிடென்ட்டோட விளையாடுறீங்கன்னா, நான் வீட்டுக்குள்ள 94 நாள் இருக்கேன், எனக்கு ஒரு கான்பிடென்ட் இருக்காதா? நீங்க என்ன பண்ணுவோ பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் இந்த இடத்துல சொன்ன பதில் எனக்கு பயங்கரமா பிடிச்சிருந்தது. சார் நீங்க அடிக்கணும்னு தானே சார் அடிக்கிறீங்க, அடிங்க சார் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுனது பயங்கரமா இருந்துச்சு. உடனே உடனே கணக்கு கூட்டல் கழித்தல் கணக்கு வகுத்தல் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சிவகுமார் வந்து பேசினாரு. எதுக்கு பேசினாரு எனக்கு புரியல, எனக்கும் அது தெரியும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. உடனே சௌந்தர்யா வந்தாங்க. சௌந்தர்யாவை பார்த்து என்ன கேட்கிறாரு இவர், ஃபேட்மேன் என்ன கேட்கிறாரு, சௌந்தர்யா உனக்கும் ஜாக்லினுக்கும் இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி, கோவா கேங்கை எப்படி உருவாக்கப்பட்டது, எதனால தரமட்டமானது அப்படின்னு கேட்கும்போது டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் சௌந்தர்யா கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நான் சேர்ந்தேன், அதுக்கப்புறம் வீக்கெண்ட்ல ரோஸ்ட் வந்துச்சு, எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து விலகி வச்சுட்டு கேமை கேமா பார்க்கணும், அதனால பாதிக்குதுன்னு நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி இருக்கோம், அதனால ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னா சொல்ல முடியாது, இதுதான் காரணங்கள் அப்படின்றத கம்ப்ளீட்டா டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் சௌந்தர்யா அழகா கொடுத்துட்டாங்க. ஓகே, அழகா கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டோம்னா கோவா கேங் இருக்கு, ஆனா இப்போ நாங்க கேமுக்குள்ள எடுத்துட்டு வர வேண்டாம், நீங்க வந்து வெறும் கேம் டாஸ்க்கை மட்டும் பாக்குறீங்க, இது பிக் பாஸே ஒரு கேம், அதுலயும் நாங்க எடுத்துட்டு வர வேணான்ற ஒரு கிளாரிட்டியில இருக்கோன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. முடிச்சவொடனே சரி இவ்வளோ தெளிவா இவ்வளோ கிளாரிட்டியா இருக்கே சௌந்தர்யா, சரி இந்த வீட்டுல ஏன் அப்ப தீபக் மற்றும் முத்துக்குமாருக்கு இடையே என்ன நடக்குது, அவங்களுக்குள்ள என்ன இருக்குது, அவங்க சேஃப் பிளே பண்றாங்களா நியாயமா விளையாடுறாங்களா, இது சொல்லுங்க அப்படின்னும் போது they are playing safe game அப்படின்றத சௌந்தர்யாவுமே சொல்றாங்க. அவங்க சேஃப் கேம் விளையாடுறாங்கன்றத சௌந்தர்யாவுமே சொல்றாங்க. ஏன் அதை எக்ஸ்போஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, எப்படி ஏன் அதை எக்ஸ்போஸ் பண்ணல, அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. உடனே பவித்ராவும் வந்து ஜாயின் பண்றாங்க. அதான் மக்கள் பாக்குறாங்களே, மக்கள் பார்த்துப்பாங்க, மக்கள் புரிஞ்சுப்பாங்க, மக்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போவாங்க அது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மக்கள் பாக்குறாங்கன்னா நீ எடுத்துட்டு போய் சேர்த்தாதானே மக்கள் பார்ப்பான், நீ எடுத்துட்டு போய் சேர்க்கலாம் எப்படி மக்கள் பார்ப்பான், அந்த முனைப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி உடைக்கிறார். ஆனா நானும் சொல்லியிருக்க மக்களே, இதுல வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு இதுன்ற மாதிரி ஜாக்லின் சௌந்தர்யாவை பத்தி பேசுறோம். பல இடங்களில் ஜாக்லின் போய் நிக்கிறாங்க, சௌந்தர்யா போய் நிக்கிறாங்கன்னு சொல்றோமே. ஆனா பல நேரங்களில் இவ்வளோ பேசுறாருல முத்துக்குமரன், ஒரு இடத்துலயாவது தீபக் ஒரே ஒரு இன்ஸ்டன்ஸ்ல மட்டும்தான் தீபக் எதிர்த்து பேசியிருக்கார். மத்த எந்த இன்ஸ்டன்ஸ்லயும் தீபக்கோட குற்றச்சாட்டை எடுத்து ஸ்டேஜ்ல வச்சது கிடையாது. ஜாக்லினோட குற்றச்சாட்டை எடுத்து அடிக்கிறார், சௌந்தர்யாவோட குற்றச்சாட்டை எடுத்து அடிக்கிறார். ஆனா ஒரு இடத்துல தீபக்கோட குற்றச்சாட்டை அவளை ஆஷா எடுத்து இருந்து அடிக்கிருக்காரா ஸ்டேஜ்ல, அந்த பாயிண்ட் சொல்லியிருக்காரா? சொன்னதே கிடையாது. அது கேட்டா வந்து நான் இண்டிவிஜுவல் பிளே இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்னு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாரு. ஆனா பல இடத்துல அவருக்கு தீபக் சப்போர்ட்டா இருக்காருன்ற பாயிண்ட்டை அக்செப்ட் பண்ணல, அது வெளியும் படுத்தல. அது ஒரு மேஜர் அட்வான்டேஜா போயிடுச்சு, மேஜர் அட்வான்டேஜா போயிடுச்சு அதுல.
அப்ப எக்ஸ்போஸ் பண்ணணும்ல, ஏன் பண்ணாம இருக்கீங்கன்னும் போது சௌந்தர்யா சொல்லிடுறாங்க, அது வந்து எனக்கு இப்பதான் இந்த வாரமே நான் கண்டுபிடிச்சோம், இதெல்லாம் கண்டுபிடிச்சோம் அப்படின்றதையுமே சொல்லிடுறாங்க. ஓகே, அப்ப நீங்க எக்ஸ்போஸ் பண்ண கேம் விளையாடுங்க. நாங்க இந்த வீட்டுல கேம் விளையாட வந்திருக்கோம், நீங்களும் இறங்கி கேம் விளையாடணும், புரியுதா இல்லையா? நீங்க கேம் விளையாடி அதுல ரியா ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க, இங்க பாருங்க, நீங்க இப்போ ஓட்டிங்னு ஒரு சிஸ்டம் நடந்திருக்கு, வெளியே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வந்து உங்களை பத்தி ஒரு நெகட்டிவ்ஸ்லாம் போட்டு உடைக்கணும்னா அதோடைய தாக்கம் வெளியே மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் ஆகும், ஓட்டிங்ல ரெடியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதுல இருந்து மீண்டு வரத்துக்கு நீங்க முயற்சி பண்ணணும், அதுல இருந்து திரும்ப அடிக்கிறதுக்கான ஆரம்பிக்கணும். அப்ப நீங்க எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிங்களா? ஏன் எக்ஸ்போஸ் பண்ணாம இருக்கீங்க? இறங்கி எக்ஸ்போஸ் பண்ணி ஆடுங்க. இது ஏன் நீங்க பண்ண மாட்டீங்க? நீங்க டைட்டிலுக்கான ரேஸ் மட்டும் போக மாட்டேங்கிறீங்களா? டைட்டில்னு இருக்கு, அந்த ரேஸுக்கு நீங்க இவங்க 7 பேர் அடிச்சு காலி பண்ணி தானே போகணும். அதை காலி பண்ணாம என்ன பண்ணிருக்கீங்க? இப்ப நாங்க வந்திருக்கிறது 2 பேரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண வந்திருக்கோம். அது ரவீந்திர சொல்றாரு, எய்தர் ஜாக்லின் ஆர் சௌந்தர்யா இல்ல பவித்ரா, யாரை வேணாலும் ரீப்ளேஸ் பண்ணலாம். அதுக்கு நீங்க இறங்கி ஆடணும்ல. நாங்க இறங்கி ஆட ஆரம்பிச்சோம்னா நீங்க இறங்கி ரிட்டர்ன் கொடுத்தா தானே. காலில் அவ்வளவு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காங்க, அதுக்கு எதனா அது பதில் கொடுத்தீங்களா? ஏதாவது இது பண்ணீங்களா? அது எதுவுமே படாம இப்படி சைலண்டா உட்காந்துட்டு இருந்தா எப்படி அப்படின்ற மாதிரி உசுப்பேத்துறார். இந்த உசுப்பேத்தும் போது பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல வந்து சுனிதா, சாச்சனா, சிவகுமார்லாம் செம கடுப்பாயிட்டு 2 பேர் தூக்கம் வருதுன்னு உள்ள போயிட்டாங்க. இவரு இன்ஃபர்மேஷன்லாம் பாஸ் பண்ணக்கூடாது பாஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவ்வளவு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிருக்காரு, என்னது இது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்லாம் நடக்குது. அப்ப வந்து ஏன் நீங்க தீபக் அட்டாக் பண்ண மாட்டீங்க? உடனே வந்து நீங்க தீபக் கிட்ட போய் சொல்லியிருக்கலாம்ல. எப்படி ஒரு யாரோ ஒரு கேள்வி கேட்டுருவாங்க, எங்க இவ்வளவு அட்வைஸ் எங்களுக்கு பண்றீங்களே, தீபக் கிட்ட போய் இந்த கேள்வி கேட்கலாம்ல, இல்ல முத்துக்குமார் கிட்ட இதெல்லாம் போய் கேள்வி கேட்டிருக்கலாமே. என்ன போது கேட்கும்போது நான் ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டேன், நீங்க தான் ஆடாம இருக்கீங்க, இறங்கி ஆடுறீங்களா இல்லையான்ற மாதிரி பல விஷயங்கள் அந்த இடத்துல பேசுறாரு. விஷால் கிட்டயுமே சொன்னாரு, விஷால் நீ இது இப்ப இருக்க நாமினேஷன்ல நீ கடைசியா இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்க, அது உன்னை லாஸ்ட்ல சௌந்தர்யா வச்சிருக்கா, யார் எலிமினேட் ஆகணும்னு போது உன்னை எலிமினேட் ஆகணும்ன்றா, ஆசைப்படுறது முத்துக்குமரன்றா. அப்ப நீ லீஸ்ட்ல இருக்கணும்னா இப்ப நீ எக்ஸ்போஸ் பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு போற முயற்சி தானே பண்ணணும். நீ உன் பிளேஸை தக்க வைக்கணும்னா நீ ஏதாவது பண்ணணும்ல, அந்த பாயிண்ட் எல்லாம் பேசி அடிக்கணும்ன்ற மாதிரி பேசி முடிச்சு விட்டுருக்காரு. அது எல்லாருமே கேட்டாச்சு, வீட்டுல இருக்கிற 15 கண்டஸ்டன்ஸுமே கேட்டாச்சு. அதுல ஜாக்லின் ஒரு கேள்வி, நீங்க கேம் எங்க 8 பேருக்குள்ள விளையாட வந்திருக்கீங்களா இல்ல உங்க கண்டஸ்டன்ஸ் கூட சேர்ந்து விளையாட வந்திருக்கீங்களா? எல்லாரும் சேர்ந்துதாப்பா விளையாட ஆரம்பிச்சிருக்கோன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசினாரு. இதுக்கப்புறம் கேம் மாறுதா இல்லையா அப்படின்றது பார்ப்போம். தீபக்கோட சேஃப் கேமையும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. இதெல்லாம் பல பேர் தான் எக்ஸ்போஸ் பண்றாங்க. அதனுடைய இம்பாக்ட் இவங்க ரியாக்ட் பண்ணாதான் இம்பாக்ட் நடக்கும், ஆனா ரியாக்ஷன் நடக்க மாட்டேங்குதுன்றதான் யதார்த்தமான உண்மை. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.